சென்னை விமான நிலையத்தில் எமிரேட்ஸ் விமானத்தில் தீ விபத்து, இந்த செய்தியை பற்றி பார்க்க போகிறோம். அடுத்த Kuwait பயோமெட்ரிக் கைரேகையின் முக்கிய செய்தி. அடுத்த Kuwait வானிலை ஆய்வு மையத்தின் எச்சரிக்கை. இதுபோல Kuwait தின் முக்கிய செய்திகளை பார்க்க போகிறோம். வீடியோ புதுசாக பார்க்குற நண்பர்கள் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டினியூ பாருங்க. முதல் செய்தி, Kuwait தில் பயோமெட்ரிக் கைரேகை இல்லாதவர்களுக்கு சிவில் ஐடி சேவைகளை Kuwait அரசு நிறுத்தப் போவதாக செய்திகள் வெளியாகியுள்ளது. அடுத்த செய்தி, Kuwait தில் இன்று புதன்கிழமை தூசி நிறைந்த காற்று வீசக்கூடும் என Kuwait வானிலை ஆய்வு மையம் எச்சரித்துள்ளது. அடுத்த செய்தி, சென்னை விமான நிலையத்தில் எமிரேட்ஸ் விமானத்தில் பெட்ரோல் நிரப்பும் போது தீ விபத்து ஏற்பட்டுள்ளது. அதிர்ஷ்டவசமாக இந்த தீ விபத்தில் யாருக்கும் எந்தவித காயமும் ஏற்படவில்லை என செய்திகள் வெளியாகியுள்ளது. அடுத்த செய்தி, Kuwait கல்வி உதவித்தொகை பெறும் மாணவர்கள், வெளிநாட்டில் சிகிச்சை பெறும் நோயாளிகள், தூதரக பணியாளர்கள் மற்றும் வெளிநாட்டு அலுவலக ஊழியர்கள் அவர்களது கைரேகை எடுக்க வேண்டிய தேவையிலிருந்து Kuwait உள்துறை அமைச்சகம் தற்காலிக விலக்கு அளித்துள்ளது. அடுத்த ஒரு முக்கியமான செய்தி, Kuwait பயோமெட்ரிக் கைரேகை நீங்கள் ஆன்லைனில் அப்பாயின்மெண்ட் ட்ரை பண்ணி உங்களுக்கு கிடைக்கல அல்லது உங்கள் நண்பர்கள் யாருக்காவது கிடைக்கல அப்படின்னா கீழே தெரிகிற நம்பருக்கு மெசேஜ் பண்ணுங்கள். இதுபோல் Kuwait தின் முக்கிய செய்திகளை தெரிஞ்சுக்கொள்ள சேனல் சப்ஸ்கிரைப், லைக் பண்ணி பெல் பட்டன் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி.